வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் தமிழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்கள். போன கிளாஸே லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடலாம். வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினா எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இந்த வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே கொஷின் கேட்பாங்க. அதுவும் ப்ரீவியஸ் இயர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கேட்டிருக்காங்க. வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரக்கூடிய வினா எழுத்து எது, இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து எது. இது இல்லாமல் நமக்கு வினா வகையை தேர்ந்தெடு, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. இப்போ வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வினா டெஃபினிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். இந்த வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்வேர்டு. வினா எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சு. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இதை நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு எழுத்து தான். இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஆர்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏ, ஏ, யா. ஏன் இப்படி கீழே கீழே எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலில் வரும் சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள், சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள், சொல்லின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவும் ஓவும். முதலிலும் இறுதியிலும், முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிற வினா எழுத்து. இப்போ இதுக்கு உனக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ முதலில் வரும் வினா எழுத்து அப்படின்னா நல்லா பார்த்தீங்க அப்படின்னா எது, எங்கு, எப்படி, எதற்கு, அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லோட ஸ்டார்டிங்கில் இந்த ஏ அப்படிங்கிற வினா எழுத்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார், யாருக்கு, யாருடைய, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யா அப்படிங்கிற வினா எழுத்து சொல்லோட முதல்ல இருக்கும். அதே போல் இந்த ஆ ஓ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவனா அப்படின்னு கேட்போம். அவனா அப்படின்னு கேட்கும்போது இந்த இடத்துல நான் அப்படிங்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னு கூட்டல் ஆ, இன்னு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லும்போது ஆ என்னும் வினா எழுத்து இருக்குது. இதே போல தான் பார்த்தீங்கன்னா தெரியுமோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்படி சொல்கிறது, அவனா அப்படிங்கிற மாதிரி தெரியுமோ தெரியுமோ அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த இடத்துல ஓ அப்படிங்கிற வினா எழுத்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பாருங்கள், இப்போ எதுங்கிறதும் வினாச்சொல் தான், யாருங்கிறதும் வினாச்சொல் தான், அவனா அப்படிங்கிறதும் வினாச்சொல் தான், தெரியுமோ அப்படிங்கிறதும் ஒரு வினாச்சொல் தான். இந்த ஒவ்வொரு எழுத்துலையுமே இந்த எதுலையும் யார்லையும் சொல்லோட ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய எழுத்து வினா பொருளை தருது. ஆனால் இந்த அவனா தெரியுமோ அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆவும் சொல்லோட கடைசியில் ஆவும் ஓவும் சேரும்போது தான் அந்த வார்த்தை வந்து வினாவாக மாறிடுது. அதனால இது சொல்லின் இறுதியில் வரும் வினா எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஏ இருக்கு இல்லையா, அந்த ஏக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலிலும் இறுதியிலும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாட்ச் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன், ஏன் அப்படிங்கிறது ஒரு வினாச்சொல். இதில் வினா பொருளை தரக்கூடிய எழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறது. சரி, இது இறுதியில் எப்படி வரும்? இங்கே பார்த்தோம் அப்படின்னா தெரியுமோ அப்படிங்கிற வார்த்தையில் எப்படி ஓ அப்படிங்கிற வினா எழுத்து இருந்துச்சோ அதே போல் அதே வார்த்தையை நம்ம இப்போ நல்லா பார்த்தோம்னா தெரியுமோ அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக கேட்குற மாதிரி இருக்கும். இதே கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொஸ்டினாக கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், தெரியும் தானே, ஏற்கனவே உனக்கு தெரியும் தானே. இப்போ நீதானா அப்படின்னு கேட்டால் அது ஆ வந்த வினாச்சொல். நீதானே உறுதல் படுத்துகிற மாதிரி உறுதிப்படுத்துகிற மாதிரி கேட்குறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ அப்படிங்கிற வினாச்சொல் இருக்கும். தெரியும் தானே, தெரியும் தானே, தெரியும் தானே, தெரியும் தானே அப்படின்னு கேட்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏங்கிற வினாச்சொல் இருக்குது. இன்னும் ஈஸியான ஒரு வினாச்சொல் பாருங்கள், நீதானே, நீதா நீ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன் கூட்டல் ஏ அப்படிங்கிற வினாச்சொல் இருக்குது. என்ன அப்படின்னா வினா எழுத்து, இந்த வினாச்சொல்ல ஏ அப்படிங்கிற வினா எழுத்து சொல்லோட இறுதியில் இருக்குது. இதில் வந்து ஏன் அப்படிங்கிறதுல ஏ அப்படிங்கிற வினா எழுத்து சொல்லின் முதல்ல இருக்குது. நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினா எழுத்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐ மொத்தம் வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. சொல்லின் முதலில் எதெல்லாம் வரும், இறுதியில் எதெல்லாம் வரும், முதலிலும் இறுதியிலும் எதெல்லாம் வரும் அப்படிங்கிறத மூணு பாயிண்டாக படிக்க போகிறோம். படிச்சிருக்கோம். ஏ யா ஆ ஓ ஏ அப்படிங்கிறது இந்த அஞ்சு வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கான எடுத்துக்காட்டு சொல்லியிருப்போம். எது, யார், அவனா, தெரியுமோ, ஏன், தெரியும் தானே அல்லது நீதானே அப்படிங்கிறது. இதோட வினா எழுத்துக்கள் முடிஞ்சிச்சா அப்படின்னா அந்த வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஆனால் நமக்கு இந்த டாபிக் வந்து முடியறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேற ஒன்றும் இல்லை, எப்படி நம்ம இந்த சுட்டுல வந்து அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு ஒன்று படித்தோமோ, அங்கே ஆக்சுவலி அகச்சுட்டு புறச்சுட்டு அண்மை சுட்டு சேமை சுட்டு சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு ஹெட்டிங் படிச்சிருப்போம். இங்கே அந்தளவுக்கு படிக்க போகிறதில்ல, ரெண்டே ரெண்டு ஹெட்டிங் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகவினா புறவினா. அங்கே படித்த அதே கான்செப்ட் தான். அங்கே வந்து சுட்டுன்னு படிச்சிருப்போம், இங்கே வினான்னு படிக்க போகிறோம், வேற ஒன்றுமே இல்லை. அகவினா அகவினா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு அகவினா அப்படின்னா அகச்சுட்டுக்கு என்ன படிச்சிருப்போம்? சுட்டெழுத்தானது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அது அப்படிங்கிற சுட்டு சொல்லுல ஆவை கட் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறதுக்கு பொருள் இல்லை, அப்போ இந்த சுட்டுக்கு பேர் அகச்சுட்டு அப்படின்னு படிச்சிருப்போம். அதே போல் இங்கே அகவினா படிக்க போகிறோம், வேற ஒன்றுமே இல்லை. அங்கே சுட்டெழுத்தில் படித்த மாதிரி இங்கே வந்து வினா எழுத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகவினான்னா என்னன்னா, அதே போல் வினா எழுத்தை நீக்கினால் பிற சொற்கள் பொருள் தராத வினா சொல்லுக்கு பேர் அகவினா. வினா எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரக்கூடிய அந்த வினா சொல்லுக்கு பேர் புறவினா அப்படின்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா வினா எழுத்தானது அங்கே எழுதுன மாதிரியே தான் அதே டெஃபினேஷன் மூணு பாயிண்ட். வினா எழுத்தானது வினா எழுத்து சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது. வினா எழுத்து சொல்லின் அகத்தே, அகத்தேன்னா உள்ளேயே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. இப்போ அந்த எழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. பிற எழுத்துக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யாது? பொருள் தராது. எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா நோட் பண்ணி பாருங்க. எதுன்னு ஒரு வினாச்சொல் நம்ம எழுதணும். இதில் வந்து கட் பண்ணிட்டு பார்த்தோம்னா பொருள் இருக்காது. யார், இதுவும் அகவினாக்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஏன், இது போல் நம்ம என்ன வேணாலும் எழுதிக்கலாம், நிறைய எழுதிக்கலாம். என்ன அப்படின்னா யாருடையது, யாருக்கு, அதில் யாவை கட் பண்ணிட்டோம்னா ருக்கு அப்படின்னு மட்டும் இருக்கும். அதுக்கு தனியாக பொருள் அப்படின்னு சொல்லி கிடையாது. யாருக்கு, யாருடையது, யாரால். அதே மாதிரி புறவினா அப்படிங்கிறது பார்க்கணும். மூணே பாயிண்ட் தான். சுட்டுக்கு படித்த அதே கான்செப்ட் தான். அங்கே சுட்டெழுத்துக்கள்னு படிச்சிருப்போம், அதனால் அகச்சுட்டுங்கிற ஹெட்டிங்கில் படிப்போம். இங்கே வினா எழுத்து அப்படின்னு படிக்கிறதுனால அகவினா அப்படிங்கிற ஹெட்டிங்கில் படிக்கிறோம். வினா எழுத்து சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. பிற பொருள் பிற எழுத்துக்கள், அந்த வினா எழுத்து இல்லாத பிற எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தராது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. எது, யார், ஏன், யாருக்கு, இந்த மாதிரியான நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஆல்ரெடி எழுதின எடுத்துக்காட்டியே சொல்லி எழுதுகிறோம். வேற ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புறவினா. இந்த புறவினா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்கு அப்படியே உல்டாவாக வரக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புறவினா. வினா எழுத்தானது சொல்லின் புறத்தே இருந்து பொருள் தருவது. புறத்தேனா வெளியே, அந்த எழு புறத்தே இருந்து பொருள் தரும். அடுத்த பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினா எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்வேர்டு. பிற எழுத்துக்கள் பொருள் என்ன செய்யும் அப்படின்னா தரும். வினா எழுத்தானது சொல்லின் வெளிப்புறத்தில் இருந்து பொருள் தரக்கூடியது. வினா எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். எடுத்துக்காட்டு பாருங்க.
எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எழுதின எடுத்துக்காட்டு எழுதலாம். அவனா அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அவனா அப்படின்னு சொல்லும்போது இல்லை வினா எழுத்து எது? இந்த இடத்துல இருக்கக்கூடிய நா, நால இன்னு கூட்டல் ஆ அப்படிங்கிறது வினா எழுத்து. நம்ம ஏற்கனவே படித்தது தான். அவனா அப்படிங்கிற சொல்லில் வினா எழுத்து ஆ. நம்ம இங்கே என்ன படிச்சுட்டு இருக்கோம்? புறவினா. வினா எழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தரும் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருக்கோம். அப்போ ஆ அப்படிங்கிற வினா எழுத்தை கட் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய வினா எழு மீதி எழுத்துக்கள் எல்லாமே சேர்ந்து அவன் அப்படிங்கிற ஒரு பொருள் தருதா? அது என்ன பொருளாக வேணாலும் இருந்துட்டோம் இருந்துட்டு போட்டோம், அதோட மீனிங் என்ன வேணாலும் இருக்கட்டும், நமக்கு என்ன அப்படின்னா மீனிங்ஃபுல்லான ஒரு வார்த்தை கிடைக்கதா அப்படிங்கிறதா முக்கியம். வினா எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் புறவினா. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க. நம்ம எழுதுனதை வச்சே பார்க்கலாம். நீ தா நே அப்படின்னு சொல்கிறோமா? நீ தானே அப்படின்னு சொல்லும்போது இதை எப்படி பிரிப்போம்? நீ தா நே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி நே வந்து பார்த்தீங்கன்னா இன்னு கூட்டல் ஏ தான் நமக்கு நே தெரியும் ஏற்கனவே. ஏ கட் பண்ணிட்டு பாருங்க, நீதான் அப்படின்னு ஒன்று கிடைக்குதா? அதே போல தான் தெரியுமோ, தெரியுமோ அப்படின்னு சொல்கிறோமா? தெரியுமோ, மோ அப்படின்னு சொல்லும்போது இம்மு கூட்டல் ஓ தான் தெரியுமோ. அப்போ இந்த ஓ கட் பண்ணி பாருங்க, தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கிடைக்குதா? ஆக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொற்களுக்கு பே என்ன பேர் அப்படின்னா புறவினா அப்படின்னு சொல்லி பேர். வினா எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறவினா. வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தராதது என்ன வினா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகவினா. இப்போ வினா எழுத்துக்கள் அப்படிங்கிற கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக முடிஞ்சிச்சு. வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். வினா எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லோட முதல்லே வரலாம், இறுதியிலே வரலாம், முதலிலும் இறுதியிலும் வரலாம். வேறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகவினா புறவினான்னு ரெண்டு ஹெட்டிங் படிச்சிருப்போம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டிய ரொம்ப குட்டியான ஒரு ஒன் வேர்டு இருக்கும், முக்கியமான ஆனால் ஒன் வேர்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல் இந்த ஏவும் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஏயும் யாவும் சொல்லின் முதலில் அப்படின்னு மட்டும் போட்டிருப்போம், முதலில் மட்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒருவேளை உங்களை ட்விஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து ஏ ஆட் பண்ணியும் சில நேரம் கேட்பாங்க, இது மட்டும் சில நேரம் கேட்பாங்க, இதோட சேர்த்தும் வேறுபட்டது அந்த கான்செப்டில் சில நேரம் கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு இப்போ இந்த ஆப்ஷனும் இதுவும் இருக்குது. இன்னொரு ஆப்ஷனில் ஏ யா ஏ இருக்குது அப்படின்னா சொல்லின் முதலில் வரக்கூடிய வினா எழுத்துக்களை தேர்ந்தெடுன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இதை தான் தேர்ந்தெடுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஏவானது முதலிலும் இறுதியிலும் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் அப்படிங்கிற கான்செப்டுக்கு இது பொருந்தும். ஏன்னா ஆல்ரெடி இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருக்காங்க, இதே மாதிரியான ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் கேட்டிருக்காங்க.
ஆப்ஷன் இதே மாதிரி தான். ஏயும் யாவும் மட்டும் முதல்ல வச்சுருப்பாங்க, பின்னாடி ஏ சேர்ந்த மாதிரிக்கு வச்சுருக்காங்க. அதுக்கு அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோங்க. அதே இதே மாதிரி தான் இறுதிக்கும். முதலில் மட்டும் கேட்டிருக்காங்களா, முதலில் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்களான்னு நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு.